மாறி மாறி உழைச்சாலும் மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சிக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமாய் இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது உங்கள் வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க கிரகநிலை மாற்றங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாய் இருக்குங்க நீண்ட நாட்களாக நடக்காம இருந்த பல விஷயங்கள் இப்போது நடக்க வாய்ப்பு சுக்கிரன் ராகு சனி சூரியன் புதன் செவ்வாய் குரு கேது போன்ற கிரகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தர வாய்ப்பிருக்கு குறிப்பா நான்கு கிரகங்கள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க தனுசு ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் வேலை வாய்ப்புகளை வழங்கறதுலயும் சிறந்தவங்களா இருக்காங்க இவங்க சிறு அன்புக்காக இயங்குவாங்க நல்ல விஷயங்களை விரும்புவாங்க தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க கெட்ட எண்ணங்கள் நினைக்காதவங்கலாம் இவங்க இருக்காங்க ஆனா சில நேரங்கள்ல இவர்களின் பேச்சு கொஞ்சம் அதிகமா இருக்கும் தங்களுக்கு எதுவும் தெரியாது போல காட்டிக்கொள்ள தெரியாது இவங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்தது போலவே பேசும் குணம் கொண்டவங்கலாம் இவங்க இருக்காங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டுவது இடம் வாங்குவது போன்ற விஷயங்களுக்கு இது நல்ல நேரமா இருக்கு செவ்வாய் பகவான் பகைகளை ஒழித்து கட்ட போறாரு குடும்பத்துல உள்ள எதிரிகள் தொல்ல நீங்க போகுது சில உறவுகளை தூக்கி எறியும் சூழ்நிலை உருவாகும் தனி ஒருவனாக இருந்தாலும் சிங்கம் போல வாழும் தைரியம் பறக்கும் குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கும் உறவுகளை விளக்கி வைக்க இது சரியான நேரமா இருக்கு மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரன் ராகுவின் பிரவேசம் சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாசி மாதம் முதல் தேதி மாறதுனால தனுசு ராசிக்கு சிறப்பான சம்பவங்கள் நடக்க வாய்ப்பிருக்கு பெரிய மனிதர்கள் மூலம் உதவி கிடைக்கும் ரத்த பந்தம் இல்லாதவர்களால நல்லது நடக்கும் வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும் வெளிநாட்டுல வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தனுசு ராசிக்காரங்க இன்று முதல் மஞ்சள் நிற ஆடை சந்தனம் போன்றவற்றை அதிகமா பயன்படுத்தணும் கையில எப்போதுமே முருகருடைய படம் இருக்கணும் நவரத்ன மோதிரம் அணிய வாய்ப்பு கிடைத்தா அணிஞ்சுக்கோங்க ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க குறிப்பா பௌர்ணமி என்னைக்கு தரிசனம் பண்றது நல்லதுங்க திருஷ்டி கழிக்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணுவோம்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை எடுத்துக்கிட்ட அந்த தேங்காயை இரண்டா உடைத்து வீட்டை சுற்றி எரியணுங்க இதை எரியறதன் மூலமா உங்க வீட்டை பிடிச்ச திருஷ்டி வந்து காணல் நீரா கரைஞ்சு போயிரும் அதில் அந்த அந்த தேங்காய் உடைப்புலாம் அந்த தேங்காயில் ஒரு பத்து மிளகு பத்து கழுப்பு சேர்த்து தலையை சுற்றி அந்த இடத்துல நீங்கள் வீசிடணுங்க நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலும் காணாமல் போயிடும் இதனால் வரைக்கும் உங்களை வேண்டாம் உதவி தள்ளிட்டு போன சொந்தபந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே அப்பேற்பட்ட கோடிஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது நம்பிக்கை பறக்க போகுது அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது இதுநாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே வளக போகுது மனசுல நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது தடைபட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைய போகுது உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கப் போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்கள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க தனுசு ராசிக்காரர்களே நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவீங்க மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க பணவரத்து நன்றாக இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்ற போறீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகளவில் அளவில் இருக்க போகுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது வேற வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் மனசை விடாம இருக்க கற்றுக்கோங்க வாகனம் வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க அச்சப்பட வேண்டாம் குடும்பத்தில் அமைதி குறையலாம் பயப்பட வேண்டாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம கிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்களெல்லாம் நீங்கும் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம தவிர்ப்பது நல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும் அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்